இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காவ. நான் இப்போ தான் கடையிலேருந்து வந்திருக்கேன். நானும் இனிமேல் சாப்பிட வேண்டியதாம். மட்டன் பிரியாணி எப்படி இருக்கு? சூப்பரா. மட்டன் பிரியாணி நல்லா இருக்கா? அம்மா, நீங்க சாப்பிடலையா? வேண்டாமாமா உங்களுக்கு? என்னெல்லாம் சாப்பிட்ற?
சிக்கன்.
எறா, சிக்கன்,
அப்புறம் மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி, பச்சடி. சித்திக்கு வெறும் வேற ஒண்ணுமே இல்லையே.
வெங்காயம்.
வெங்காயம் கறி எடுத்துட்டு வரட்டா?
போதும்.
அப்பா, நீங்க என்ன சாப்பிட்றீங்க? வெங்காயம் வைக்கலையா உங்களுக்கு? ம்.
அதான் வெங்காயம்.
ஆ. ம். இப்போ எறா எப்படி இருக்கு? சூப்பரா. ம். சூப்பரா இருக்குண்ணே எறா. ம்.
ம்.
கருவாடுனா கூட பரவாயில்ல.
ஐஸ்கிரீம் கட் பண்றேன். ஐஸ்கிரீம்.
நீ அதுக்கு இந்த இதுவே வாங்கிருக்கலாம் நீ.
ஐஸ்கிரீம் கப் ஐஸா?
இதுவே விலை கூட இருக்கு.
ஆமா.
Cake ice cream.
அதான் அது மாதிரி தான் இது. அது டப்பா ஐஸ். இது பை ஒன் கெட் ஒன்.
ஓ, அப்படியா?
ஆமா.
அப்ப இன்னொன்னு இன்னொன்னு வச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கா.
290 ரூபா ஒன்று.
Chocolate flavour.
அது எல்லாம் கணக்கு பார்க்க போனா எல்லாம் ஒண்ணுதான். அது கரைஞ்சி ஓடி போயிட்டு எல்லாம்.
இந்த இந்த.
இப்ப நீ அதுல வச்சாலும் அந்த ஐஸ்
சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
நான் சித்திக்கு இல்ல கொடு. அந்த ஐஸ் அப்படிதான். சோறு கேட்டாயா? இது இருக்கலாம்ல நீ. கொண்டா.
குல்ஃபில பிஸ்தா மாதிரி போட்டு இருந்துச்சு.
அது பிஸ்தா குல்ஃபி அது.
அதனால தான் சரி.
நல்லா தானே இருக்கும் அது. உருகுது பாரு.
இல்ல இல்ல, மேல உள்ளதுதான் அப்படி.
உருகுது.
கேக் மாதிரி இருக்கா? என்னம்மா, கிளாஸ்க்குள்ள போகுமா அது?
எனக்கு
இன்னும் கடி போட்டு இல்ல.
சாக்லேட்.
ஐயா.
பருப்புலாம் கிடையாது.
பருப்பு கிடையாது.
நான் கெட்டு போயிட்டேன்.
இந்தா.
அம்மா.
மீன் தின்னு தின்னு உங்க வாய் நல்ல வாயா வச்சிருந்தீங்க. இப்போ நான் கொடுத்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உங்களுக்கு நல்ல வாய் நார வாயா போயிட்டுங்கிறீங்களாம்மா? இங்க பாருங்கம்மா, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, வீடியோ எடுக்கிறேன்னு உடனே குனிஞ்சுக்கிட்டீங்க, வைக்க வந்துட்டா. பாருங்க சித்தி, எவ்வளோ சூப்பரான ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அத்தனை கூப்பிடு, அத்தா, அத்தனை கூப்பிடு. அப்பா, நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
என்னது?
ஐஸ்கிரீம். அத்தனை கூப்பிட்டு வா.
5 ரூபாய்க்கு மாதிரி இருக்குமா அது?
நீங்க வாங்கி சேமியா ஐஸ் சாப்பிடுற மாதிரி இருக்காதுதான். அதுக்கு நீங்க ஊருக்கு தான் போகணும்.
அதான் அந்த பருப்பு நானும் அதான் கட்டி.
பருப்பு இல்ல சித்தி, இது.
கொட்டா பாக்கு.
இந்த கடி பாக்கு.
ஆ?
கடி பருப்பு பருப்பு மாதிரி.
பருப்பு இல்லப்பா அது.
அதான் படுத்துட்டாங்க.
என்னதுமா?
Choco chips.
5 ரூபாய்க்குமா இருக்குது. 300 ரூபா வித்தாச்சு உங்களுக்கு.
உங்களுக்கு 5 ரூபாவுக்கும் 10 ரூபாய்க்கும் இருக்க ஐஸ் மாதிரி உங்களுக்கு இருக்காதுதான்ப்பா, இருக்காதுதான், வராதுதான்.
5 ரூபா சேமியா ஐஸ் மாதிரி இருக்குமா? சேமியா ஐஸ் மாதிரி இருக்குமா?
சேமியா ஐஸ் அளவுக்கு வராதுதான்.
ம் ம்
ஏன்னா நீங்கள் வந்து அந்த காலத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டவங்க, அதனால உங்களுக்கு வந்து இருக்காது.
ம்.
என்னம்மா?
நாங்களாம் அந்த ஐஸ் தான் சாப்பிடுவோம். போமா போமா, அந்த ஐஸே போதும்மா.
அதே கிடைக்காது, அதே கிடைக்காது.
இந்த ஐஸ்லாம் யாருமா சாப்பிடுவா? அதே கிடைக்காது. அங்க உள்ள கோன் ஐஸ் வாங்கி சாப்பிட்டு பாருமா, அது அவ்வளவு அருமையா இருக்கும். இதெல்லாம் என்னத்துக்கு?
இதெல்லாம் என்னத்துக்கு?
உனக்கு என்ன தெரியும் இந்த ஐஸ்?
உங்களுக்கு இன்னொரு துண்டு வேணுமா சித்தி?
எனக்கு போதுமா.
சும்மா நல்லா இருக்கா இல்லையா? ம்
என்னோட ஸ்பூன் எவ்வளவு பெருசு பாத்தியா?
ம் கூடாது சித்தி.
ம்.
மாடல் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
என்னென்ன மாடல் இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
என்ன மாடல்னு நான் கண்டுபிடிக்கிறது?
ம் இதே மாடலா எங்க இருக்கு?
இதே மாடல் இருக்கு, இந்த இருக்கு.
ஆ
அப்புறம் மனுஷன் பொம்மை மூஞ்சி மாதிரி இருக்கு.
எது மனுஷன் பொம்மை மூஞ்சா?
இந்த இது அது என்ன
அது மனுஷனா சித்தி?
அதுல என்னது அது?
ஆ?
அது என்னது?
முயல் சித்தி அது.
முயலா?
ஆ
ஏன்னா புள்ளி புள்ளியா இருக்கு. இதுக்கு என்ன மாடல் சொல்ல?
ஆ அது பார்க்காத எப்படி தெரியுது அந்த புள்ளி?
பார்க்க எப்படி சொல்றேன்னு தெரியலையே.
ம்
அது சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல.
பிளெயினா இருக்கு, அவ்வளோதான்.
பிளைனா இருக்கா சித்தி? அதெல்லாம் டிசைன் சித்தி.
மாடல்
ம் டிசைன் சித்தி, ஒரு ஒரு டிசைன் பாருங்க. உங்களுக்கு ரோஸ் எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
ரோஸ் தான் இருக்கு.
காட்டுங்க, தூக்கி காட்டுங்க
இது ரோஸு.
சித்தி. ரோஸ் சித்தி.
ஏய், இது ரோஸு தான். இது ரோஸு தான். இது ஒரு ரோஸு, இது ஒரு ரோஸு, இந்த இது ஒரு ரோஸு.
ம் ஆ ம்
எத்தனை ரோஸ் இருக்கு? அப்புறம் இதெல்லாம் என்ன ரோஸு?
அது இல்ல சித்தி, ரோஸ் பூ சொல்றேன் சித்தி.
ஆ, ரோஸு பூவா?
ம்
ரோஸு பூ, பூ தான் இருக்கே. அதுவும் பூ தான்.
சித்தி என்ன இருக்கு பாருங்க, இதான் ரோஸு.
அம்மா, இதுவும் பூ மாதிரி தான் இருக்கு இந்த ரோஸ்.
ஆமா பூ தான்
இது ஒரு மாதிரி பூ மாதிரியா தெரியுது. இதுதான் பூ மாதிரி தெரியுது. இது
சித்தி. இங்க பாருங்க. ஏய், மண்டையில வச்சு என்னதை பண்ற?
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா சித்தி?
சிகினா மாதிரி நல்லா இருக்கு.
அது எதுக்கு தெரியும் சொல்லுங்க? கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்குலாம் போடணும்னா.
போடுறதுக்கா? கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு வைக்கிறது.
ம் ம் நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு.
டிசைன் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எந்த டிசைன் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
இந்த கை வச்சுக்கோங்க.
ஆமா அதான் பிடிச்சிருக்கோ. என்னோட சர்டிஃபிகேட் பாருங்க சித்தி.
இது இந்த இது ஒரே நாள் படிச்சுட்டா?
ஒரே நாள் படிச்சாச்சு, ஒரே நாள் சர்டிஃபிகேட்.
ஒரு நாள், ரெண்டு நாள், ரெண்டே நாள். சூப்பராக இருக்கு. 2 நாளில் படிச்சுட்டு வந்து வாங்கிட்டு வந்துடு.
ம். ஆமா.
எல்லாரும் வாங்க. நல்லா மாடல்லாம் வச்சுருக்கோம்.
ம்.
இதெல்லாம் எல்லாம் புடவைக்கு மேட்சாக போடலாம்.
ஆமா.
நல்லா போடுவா.
ஆமா.
நல்லா மருதாணி வைப்பா.
ம்.
இதெல்லாம் நீங்கள் வரலாம், வந்து வைக்கலாம்.
அங்க பாருங்க சித்தி, நீங்க என்ன பேசிட்டு இருக்கிய?
இது என்னது?
அவைய என்ன வேலை பாக்குறா பாருங்க.
ஐயோ, கொண்டை வைக்கிறா.
அவைய கொண்டையில அங்க பாருங்க, அங்க பாருங்க.
எதுக்கு அதை குத்துறா?
மசாஜ் பண்றது சித்தி.
மசாஜ் பண்ணுறதா?
அப்படி பண்ணியாச்சுன்னா அவைய கையை வச்சுக்கிடுவாவ, பண்ணியே விட மாட்டாவ. கூசம் அது.
நல்லா தான் இருக்கு.
அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அவன்
கொண்டையை கழட்டி விட்டுக்க.
கொண்டு பின்னி வச்சிருக்கேன்ல.
இல்ல அப்படியே பண்ணு.
இப்போ ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் உடஞ்சாலும் தாண்டி இருக்க முடியாது.
ஒன்று இருக்கு சித்தி.
ஆமா ஆமா.
என்ன மாம்பழம்? டக்குன்னு யாராவது பார்த்தாங்கன்னா இது மாம்பழம்னு நினைப்பாங்க சித்தி, பப்பாளினே சொல்ல மாட்டாங்க. சூப்பரா இருக்குல்ல
ஆனா பழம் நல்லா இருக்கும்.
டேஸ்ட்? என்ன சித்தி?
மாம்பழம் மாதிரி
அம்மா நீங்க மாவாட்டிட்டு இருக்கீங்களா?
முறுக்கு போட போறேன்.
முறுக்கு போடுறீங்க. ம்.
பாண்டி அப்படி செஞ்சாங்க. பூ வருது.
அடியா எங்கம்மா? அங்கெல்லாம் நிறைய ஒரு கொப்புலேயே நிறைய முருங்கைக்காமா பாட்டி வீட்டுல.
அது பூ வந்து சவரம் இந்த இருக்கிற பாதிலேருந்து போய் முடிச்சிரியா?
அங்க
முடிச்சிரு.
அம்மா அதை உடைங்கம்மா.
அப்ப அது வந்து வெட்டி விட்டா அரை வெட்டுட்டா இரு, அவட்ட கொடுத்து சவரம் வா.
உடைக்க முடியாது. நீங்க வாங்க.
சித்தி என்ன முருங்கையில தொங்கிட்டு இருக்கீங்க?
போமா, வாங்கிட்டு வாமா.
எறும்பு.
எறும்பா இருக்குமா?
ம், முருங்கையில தொங்கிட்டு நிக்கீங்களே சித்தி.
முருங்கலை முருங்கலையில தொங்கி.
அது மூஞ்சில அடிச்சிட போகுது கம்பி. அதை எடுங்க, அதை எடுத்துருங்க சித்தி கம்பிய. சரியான வெயில் இல்ல சித்தி.
நல்லா வெயில் அடிக்குது.
அம்மா நீங்க உடைக்கிறதுக்குள்ள சித்தி உடைச்சிட்டாங்க, முடிஞ்சு. வேண்டாம்ல சித்தி.
வெட்டி விட சொன்னால அவ்வளோதான். ரோசிக்கு மட்டும்தான் மேலே ஆண்டிக்கு கொஞ்சம் கொண்டு
உங்களுக்குலாம்? ம்.
உருவணும். நான் போய் தான் ராத்திரி உருவணும். உருவி வச்சு கொடுத்து விடுங்கம்மா.
ம்.
என்ன பெரியமா உருவ சொல்லுங்கன்னாலா எங்கேருந்து உருவுறது நான்?
அப்படியா? ம். நம்ம வீட்டு முருங்கை மரம், வேப்ப மரம், கொய்யாக்காய் மரம்.
அந்த தழும்பு
எங்க இருக்கு சித்தி பூவு? பூ எங்க பூத்திருக்கு? பூ எங்க சித்தி பூத்திருக்கு? பூ எங்க வீட்டுல பூ பூத்திருக்கு முருங்கை. நான் இப்பதான் சித்தி பாக்குறேன். இவ்வளோ நேரம் எனக்கு கண்ணே தெரியல. ஒரு இடத்துல தான் சித்தி பூத்திருக்கு. நிறைய முருங்கைக்காய் காய்க்கும் அந்த மரத்துல, வெட்டி விடாம இருந்தா. வேற எங்க சித்தி காய்ச்சிருக்கு?
வேற எங்கேயும் இல்லை சித்தி.
சித்தி சித்தி, இது மட்டும் தனியா வச்சா வருமா? கொம்பு மட்டும்.
நம்ம வீட்டு கொய்யாக்கா மரம்.
அது இன்னும் காய்க்கல.
கொய்யாக்கா இல்லை, கொய்யாக்கா இல்லை சித்தி.
என்ன
மரம் பெருசா மூணு மரம் இருக்கு.
அது அங்கேருந்து எட்டு சொன்னா நான் இங்கேருந்து அவங்க
ஒன்றும் வரல சித்தி.
இதுலலாம் பூவே இல்லை.
கொய்யாக்கால பூவும் விடலை, ஒன்றும் விடலை, வெறும் மரம் தான் நிற்கும்.
நல்லா இருக்கு.
நீங்க
நான் வந்து டீ போட போகிறேன். பால் காஞ்சிட்ருக்கு. இனிமேதான் பாத்திரம் விளக்கிட்டு. இந்த பால் பார்த்துட்டே இருந்தால் பொங்கவே பொங்காது. கொஞ்சம் திரும்பி போயிட்டு வர்றதுக்குள்ளே பொங்கி ஊற்றிரும். சரி, ஓகே. என்னம்மா என்ன கேட்டீங்க?
சும்மா எடுத்துக்கிட்டே இருக்கேன் என்ன?
சும்மா தாம்மா எடுப்பாங்க. சும்மா எடுக்காம நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு நான் வந்து காமிச்சிட்டே இருப்பேன். அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்கான்.
என்ன பண்றாங்கன்னா மாவு தான் ஆட்டுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? முருங்கை முடிச்சாச்சா அண்ணா?
அவன் முறிச்சிட்டு இருக்காவ.
முருங்கைக்கீரை முடிச்சாச்சா?
உளுந்து போட்டீங்களா?
இன்னும் ஒரு வரல கிடக்கு, இன்னும் ஒரு வரல கிடக்கு.
பாத்திரம் வர கிடக்கு விளக்க. சரியான வெயில் அடிக்கலாமா? இன்னைக்கு நான் வந்து தூங்கவே இல்லை. அதுதான் பெரிய அதிசயம். இல்லாட்டி நான் வந்து 2:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் தூங்குவேன். ஏன்னா இன்னைக்கு எங்கள் சித்தி வந்திருக்கனால நான் வந்து தூங்கவே இல்லை.
நான் மாவாட்டுறேன்ட்டு நீ தூங்காம இருந்திருப்ப.
நீங்கள் மாவாட்டுறீங்கன்னா நான் ஒன்றும் தூங்காமலாம் இல்லை. சித்தி வந்திருக்காங்கன்றனால தான் நான் தூங்காமல் இருக்கேன். இல்லாட்டி நான் தூங்கியிருப்பேன். சித்தி வரலாம், நான் தூங்க தான் செஞ்சிருப்பேன். நீங்கள் தான் ஒத்தியில உட்காந்து மாவாட்டிகிட்டே இருந்திருப்பீங்க. ஏன் நினைச்சம்மா, அதுக்குள்ள அந்த பால் பொங்கியே ஊத்திட்டுமா. ஃபுல்லாக பொங்கி ஊத்திட்டு உனக்கு சந்தோஷமா? ச்சே, இந்த பால் மட்டும் இப்படிதான் பண்ணும். கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சுமா.
என்ன சித்தி இவ்வளோ சீக்கிரமா கிளம்பிட்டீங்க?
ஆமா, மணி 7:30 மணி ஆயிடுச்சுல.
ம், பேக் பண்ணியாச்சா?
போயிட்டு வரோம். பேக் பண்ணியாச்சு, போயிட்டு வரோம்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
எல்லாம் எடுத்து வச்சாச்சு, போயிட்டு வரோம்.
இது சரி மாதிரி பேர் வேற ஒரு.
ஆ
சரியா சரியா.
சித்தி பாய்.
பாய்.
நானும் ஆட்டோல போறேன்னு காட்டுவேன்.
நீ தான் ஆட்டோவிலே தான் வர.
நான் கடைக்கு போறேன், சித்தி வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆமா,
ஆமாம், நாங்களாம் கிளம்பியாச்சு.
மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 7:30 மணி.
மணி 7:30, 7:30 மணி. டைம் ஆனதே தெரில.
ஆமா, பேசிட்டே இருந்தோம்ல.
உட்காந்த உடனே அந்த இது போடுச்சு.
சரி, போயிட்டு ஃபோன் போடுங்க. ஆ, பாய் பாய்.